அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் டு மோகனூர் ஹைவேஸில் அணியாபுரம், அதாவது எஸ்ஆர்ஜி காலேஜுக்கு மிக அருகாமையில் இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. ஹைவேஸில் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 50 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டுமனை பிரிவை வந்து நம்ம வழங்கியிருக்கோம். DTCP ரேரா அப்ரூவல் இருக்குங்க. வீட்டுமனை பிரிவை சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா குடியிருப்புகள் இருக்கிறது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்பொழுது தெரியும். வீட்டுமனை பிரிவை சுற்றியும் வந்து உங்களுக்கு நிறைய குடியிருப்புகள், அதாவது அடுக்குமாடி குடியிருப்புகளே வந்து நிறைய இருக்குங்க. DTCP ரேரா அப்ரூவல் இருக்குது. 70% பேங்க் லோன் உங்களுக்கு பண்ணிக்கலாங்க. வீட்டுமனை பிரிவை சுற்றி உங்களுக்கு ஃபென்சிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் தார் சாலை உங்களுக்கு 40 அடி அகலத்தில் மெயின் தார் சாலையாகவும், கிராஸ் ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 அடி அகலத்துலையும், தார் சாலையோட ரெண்டு பக்கம் உங்களுக்கு காங்கிரீட்டிலான ட்ரைனேஜ், நல்லா ஹெவியான ட்ரைனேஜ். ஒவ்வொரு வீட்டுமனை பிரிவின் அனைத்து தெருக்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா EB கம்பம் மற்றும் ஸ்ட்ரீட் லைட்டு. ஒவ்வொரு வீட்டுமனை பிரிவுக்கும் தனித்தனி மரக்கன்று வச்சு அவங்களே பராமரித்து கொடுத்துட்றாங்க. இவ்வளோ வசதிகளோட இந்த மாதிரி ஒரு வீட்டுமனை பிரிவை நீங்கள் நேரில் பார்வையிடணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் எப்போ வரீங்க அப்படிங்கிற தகவலை சொன்னீங்க அப்படின்னா நாமளே கூப்பிட்டு வந்து காமிப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இருக்க இந்த வீட்டுமனை பிரிவின் விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனல் மூலமாக நீங்கள் வீட்டுமனை பிரிவு வாங்கும் பொழுது நீங்கள் ஒரு ரூபாய் கூட யாருக்கும் கமிஷன் தர வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. என்ன ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்ட் கம்பெனியோட சேலுங்க. இடையில மீடியேட்டர், புரோக்கர் யாருமே கிடையாது. செல்லருக்கும் பையருக்கும் இடையில வந்து யாருமே இருக்கக்கூடாது. அதுக்கு கமிஷன் கொடுக்குற காஸ்ட் நம்ம பையர் வந்து லாபமாக அடையட்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம டைரெக்டாக கம்பெனி சேலாகவே எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவை பற்றின வேற ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு வந்து வீட்டுமனை பிரிவை பார்வையிடுங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வீட்டுமனை பிரிவு வாங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சிறு தகவலும் சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல முதலீடு பண்ணது உங்களோட எதிர்காலமும் உங்களோட குழந்தைகளோட எதிர்காலமும் மிக வளமாக இருக்கும். மீண்டும் இதே போல் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோட உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.